Chinnamarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தா கிட்ட அப்பப்ப கருப்பு வந்து பேசுறத சாவித்திரியும் தாமரையும் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. என்னம்மா இந்த கருப்பு அப்பப்ப அம்மாச்சி பக்கத்துல போய் ஏதோ பேசுற மாதிரி இல்ல, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும் அப்பதான் சாவித்திரி, ஆமாடி தாமரை, நானும் கிளவிய உட்கார வச்சதுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கருப்பு அப்பப்ப வர ஏதோ துண்டை பொத்துறியா, என்னமோ பேசுறியா, என்னமோ நடக்குது. எனக்கு என்னமோ கிளவி மேல சந்தேகமா இருக்கு. கிளவி அம்புட்டு சீக்கிரம் போற ஆளும் கிடையாது. என்னதான் நடக்குதுன்னு போய் உட்காந்து பாப்போம் வா, கிளவி பக்கத்துல போய் உட்காந்து அழுகிற மாதிரி அழுது என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அப்பத்தா பக்கத்துல போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது. அப்ப கருப்பு பார்த்தா பக்கத்துல வந்து நிக்கிறாரு. அப்பத்தாவுடைய கையை பார்த்தா அசையுது. இத பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் பார்த்துட்டு கிழவியோடைய கையும் அசையுது அப்படின்னு சொல்லி சாவித்திரி, ஏ தாமரை, கிழவியோட கை அசைறது நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஆமாமா அம்மாச்சி கை அசைஞ்சிச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், பாத்தியாடி கிழவி ஏதோ நாடகம் நடத்துது, அதான பார்த்தேன், கிழவி என்னடா அம்புட்டு சீக்கிரம் லேசுல உசுர விடாதே பொட்டுன்னு போயிருச்சேன்னு பார்த்தேன், என்னமோ கிழவி நாடகம் நடத்துது அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஏம்மா இந்த நாடகத்தை நம்ம ஏன் அம்பலப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், இப்ப கிழவி உசுரோட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இதே இது டாக்டர் வந்து செக் பண்ணி சொன்னாங்கன்னா நம்பிடுவாங்கல்ல. அது மட்டும் இல்லாம அம்மாச்சியோடைய வேச எல்லாம் கலைஞ்சு போயிரும். அம்மாச்சி ஏன் பண்ணுச்சு எதுக்கு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற எல்லாரும் கேட்பாங்க. பத்தாவதுக்கு ராஜாங்க மாமா அம்மாச்சி மேல கோவப்படுவாரு. இது எல்லாமே நடக்கும்ல, நமக்கு சாதகம் தானே அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், அதுவும் சரிதாண்டி, போய் நம்ம குடும்ப டாக்டர் இருக்கார்ல அவருக்கு போனை போடு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், தாமரையும் பார்த்தா வேகமா வந்து இங்க ஃபேமிலி டாக்டருக்கு போன் பண்ணுது. டாக்டர், நான் அமைச்சர் ராஜாங்க வீட்டுல இருந்து பேசுறேன், பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அவசரமா வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா எல்லாரும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பாடையெல்லாம் ரெடியா இருக்கு, தார தப்பட்ட பாட்டு ஈட்டு எல்லாம் இருக்கு. டாக்டரை பார்த்ததும் சன்னாசி ராஜாங்கமும், வாங்க டாக்டர், ஆத்தா தவறி போச்சு அப்படின்னு சொல்லி சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்கையில, என்ன சொல்றீங்க, இப்ப எனக்கு போன் வந்துச்சு, பாட்டி ரொம்ப முடியாம இருக்காக, வந்து என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு போன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், டாக்டர் நான் தான் போன் பண்ணேன், இங்க வாங்க அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், ஏய் தாமரை, உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா, ஆத்தா தவறிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ டாக்டருக்கு போன் பண்ணி ஆத்தாவை செக் பண்றதுக்கா வர சொல்லியிருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சன்னாசி கேட்கவும், மாமா கொஞ்சம் பொறுங்க, இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், ஏம்மா எதுக்கு நீ போன் பண்ணி வர சொன்ன, பாட்டி தான் தவறிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்குமா வர சொன்ன அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கவும், ஐயோ டாக்டர் நீங்க அம்மாச்சியை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, பாட்டி தான் இறந்துட்டாங்களே, எம்புட்டு பேர் வந்திருக்காங்க, ஊரே திரண்டு இங்கேதான் இருக்கு, இப்ப வந்து நீ செக் பண்ண சொல்ற அப்படின்னு சொல்லி டாக்டருக்கு சொல்லவும், ஐயோ டாக்டர், நான் சொல்றதை கேளுங்க, நீங்க அம்மாச்சியை செக் பண்ணுங்க. அம்மாச்சி இறந்து போயிட்டாகதான், அம்மாச்சி இறந்ததை எங்களால ஏத்துக்கிறவே முடியல. நீங்க அம்மாச்சியை ஒரு தடவை எங்களுக்காக செக் பண்ணுங்க டாக்டர், உங்க காலில் விழுந்து கேக்குறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், ஐயோ இருமா இருமா, உனக்கு இப்ப என்ன பாட்டியை செக் பண்ணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி டாக்டர் பார்த்தா பாட்டி பக்கத்துல வராரு. கையை பிடிச்சு பாக்குறாரு, நாடி துடிப்பு இருக்கு. டாக்டருக்கே பக்குன்னு ஆயிருது. என்ன நாடி துடிப்பு இருக்கு, நமக்கு தான் தப்பா பாக்குறோமா? மறுபடியும் பார்த்தா கையை பிடிச்சு பாக்குறாரு, நாடி துடிப்பு இருக்கு. டாக்டருடைய முகம் மாறினதை எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சன்னாசி ராஜாங்கமும் கேட்கவும், பாட்டி உசுரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், இதை கேட்டது எல்லாருக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. அப்பத்தாக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஐயையோ கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.